நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டு, நவாம்சத்தில் லக்னம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நம்ம எல்லாருமே திருமணத்துக்காக நவாம்சம் அப்படிங்கிறது பார்ப்போம், நல்ல விஷயங்கள் தான். நவாம்சம் அப்படிங்கிறது இன்னொருவர் அப்படிங்கிறத விட நமக்குள்ள உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை மீது இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம மேக்சிமம் எல்லாருமே நவாம்சம் மீது வாழ்க்கை துணை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். அது தவறு. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை தாரம் மீது இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி நான் எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறது எல்லாமே திட்டமிட்ட திருமணம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் இந்த நவாம்ச லக்னம் சொல்லும். லக்னம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தலைப்பகுதி அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும். நவாம்சத்தில் அப்படின்னு சொல்லும்போது திருமணம் சார்ந்த அனைத்து சம்பவங்களையும் முடிவு செய்யக்கூடிய இடம். அப்போ நம்மளோட தலை அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட உடலோட அனைத்து பாகங்களையும் கட்டுப்படுத்தும். தலை முதல்ல காலில் இருக்கக்கூடிய கட்டை விரல் அடக்கம் அப்படிங்கிறது தான். அப்போ நவாம்சத்தில் லக்னம் அப்படிங்கிறது திருமணம் சார்ந்த அனைத்து செயல்கள், அனைத்து சம்பவங்கள், அனைத்து நிகழ்வுகளும் முடிவெடுக்கக்கூடிய, கட்டுப்படக்கூடிய, கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு லக்னம்தான். நவாம்சத்தில் இருக்க லக்னம். நம்ம இங்கே ராசி கட்டத்தில் பேசலை, நம்ம உடனே இதையும் அதையெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. திருமணம் சார்ந்தது அப்படிங்கிறது வந்துட்டோம். அப்போ திருமணம் இன்னாருக்கு இன்னாருடன் அப்படிங்கிறது இந்த லக்னம் முடிவு செய்யும். லக்னம் ஒரு திருமணம் அப்படின்னு இல்லை, இரு திருமணம் அப்படின்னு இல்லை, பல திருமணத்தையும் நிறைவேற்றக்கூடிய இல்லை தடுக்கக்கூடிய அமைப்பு இந்த லக்னத்தில் தான் இருக்கும். அப்போது நம்ம வந்துட்டு இங்கே லக்னாதிபதி நல்லா இருக்குது அப்படிங்கிறனால திருமணங்கிறது நடத்துறதுக்கு பல பல தாரமாக இருக்கலாம், பல யோகமாக இருக்கலாம். இது எல்லாமே அந்த லக்னம் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த இடத்துல திருமணம் சார்ந்த ஆசைகள், எதிர்பார்ப்புகள், வாழ்க்கை துணை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற அவங்களுக்குள்ளே இருக்கிற ஆசை உணர்வுகள், உங்கள் திருமணம் அந்த கொடுப்பினை பிராப்தம் எப்படி இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்குமா இருக்காதா, இதுலேயும் அந்த லக்னம் இந்த 6ஆம் பாவம் 8ஆம் பாவம் 12உடன் தொடர்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த லக்னாதிபதி அந்த பாவத்துக்காக கடுமையாக போராடும்.
ஏன்னா இந்த 6, 8, 12 எல்லாமே தான் திருமண வாழ்க்கையில் ட்ரபிள்ஸு, பிரச்சனைகள், பிரிவு இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. எமோஷ்னலாக நீங்கள் வெல் கனெக்டட் ஆகக்கூடிய இடங்கள், நீங்கள் தடுமாறக்கூடிய இடங்கள், நீங்கள் தடுமாறலாம். திருமணம் சார்ந்த இதில் படித்தவன், படிக்காதவன், அறிவு இருக்கிறவன், இல்லாதவன் அப்படி இல்லை, நம்ம இங்கே பார்க்கக்கூடாது. இது கொடுப்பின பிராப்தம் அப்படிங்கிறது. இன்றைக்கி அதிகமாக படித்தவங்க, அதிகமாக இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இடத்துல பார்க்கும்போது தடுமாறும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அது அவங்கவுங்களுடைய பிராப்தம் அப்படிங்கிறது தான். சில நேரங்களில் நம்ம கரெக்டாக இருந்திருப்போம், இருந்தாலும் நம்மளோட முன்னோர்கள் தாய் தந்தை மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பாப தோஷங்கள் கூட அந்த கர்மம் நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். அதுவும் எஸ்பெஷலியாக நீங்கள் கவனிக்கலாம், இந்த குரு சந்திரன் எல்லாம் கனெக்டடாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தாய் தந்தை வழியிலேருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு பிராராப்தம் வந்திருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த நம்ம லக்னம் நவாம்சத்தில் பேசிகிட்டு இருக்கிறோம். லக்னம் என்ன பிராப்தம் அப்படிங்கிறது லக்னம் முடிவு செய்யும். இப்போது லக்னம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா, உதாரணமாக ஒரு கேது அமர்ந்தாலோ, கேது அமர்ந்தாச்சுன்னா அந்த இடத்துல ஒரு திருப்தியற்ற ஒரு மன வாழ்க்கையாக இருக்கும். இல்லை ஒரு கன்ஃபியூஷன், ஒரு தெளிவு இருக்காது, இல்லை ஒரு பற்றற்ற நிலைமை. அப்போ திருமணத்தில் பெரிய சுகபோகியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை அதோட அதிபதி நல்ல இடங்கள்ல இருக்குன்னா பேலன்சபிள் மட்டும்தான். அந்த முழுமையான சந்தோஷத்தை அவங்களால அனுபவிக்க முடியாது. அவங்களும் தனியாக இருப்பாங்க, இல்லை திருப்தியற்ற ஒரு மன வாழ்க்கை அப்படிங்கிறது தான். இல்லை மன வாழ்க்கையை மீது எதிர்பார்ப்பு எனக்கு நிறைவேறலை அப்படின்ட்டு ஒன்றுக்கு மேற்கொண்டு போயிட்டு மீண்டும் மீண்டும் அந்த தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதில் மாந்திங்கிற கிரகம் உட்காந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மாந்தி கிரகம் அப்படிங்கிறத விட அது ஒரு சனியோடைய பிள்ளை அப்படிங்கிறனால அது ஒரு கெடுதலான ஒரு அமைப்பாக தான் இந்த இடத்துல எடுத்துக்க முடியும். மாந்தி அப்படிங்கிறது நம்ம சுபத்துவமாக இந்த இடத்துல எடுக்க முடியாது. லக்னத்தில் மாந்தி இருக்குது அப்படின்னா துணை மீது பிரிவு ஏற்படுத்தும், இல்லை திருமணம் சார்ந்து திருப்தியற்ற அந்த அந்யோன்யம், இல்லை ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், இல்லை துணை மீது இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம், நம்ம துணை மீது இருக்கக்கூடிய பற்று ஆர்வம் இல்லாமல் பெரிய லெவலில் இவங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போக முடியாது. மேபி அவங்கெல்லாம் அந்த உடல் ரீதியான தாம்பத்திய சந்தோஷம்லாம் ஆரம்ப காலத்துலேருந்து போக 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 அது குறையும் அப்படிங்கிறது தான். இந்த கேது அப்படித்தான், ஆரம்பத்துல கொஞ்சம் இருக்கும், போக போக பெரிய நாட்டம் இருக்காது அவங்களோட தாம்பத்தியத்தில் எல்லாமே. இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களோட மூணாம் பாவம்னா தாம்பத்தியத்துக்கான வீரியஸ்தானம்னு வரும். அப்போ இதுக்கேற்ற மாதிரி தான் இந்த மூணாம் பாவம் அடிபட்டிருக்கோம் அப்படிங்கிறது தான். நம்ம இங்கே நல்லா இருக்கு, அங்கே நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படி இல்லை. இது இந்த லக்ன பாவம் 12 பாவத்தையும் கட்டுப்படுத்தும். அப்போ லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் 12 பாவங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். திருமணம் சார்ந்த அனைத்து நிகழ்வுகளும் இதுதான். திருமணம் அப்படின்னா தனிமையில் சந்தித்தாலுமே உங்களுக்கு உடல் ரீதியான ஒரு உறவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த நவாம்சம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கணும். நம்ம மண்டபத்தில் எல்லார் முன்னாடியும் நடந்தால் தான் திருமணம் அப்படிங்கிறது மறந்துடுங்க. ஒருவருக்கு ஒருவர் மீது அது உடல் ரீதியான ஈர்ப்பு வந்து அந்த உடல் ரீதியான சேர்க்கை ஏற்பட்டால் நவாம்சம் இயங்கிருச்சு அப்படிங்கிறதான். அப்போது அந்த இடத்துல மூணாம் பாவம் இவங்களை வலுக்கட்டாயமாக துணிச்சலாக இயக்கி இருக்கும் அப்படிங்கிறதான். இதுக்கு ஒன்பதாம் பாவம்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் பாவங்கிறது தர்மம், எத்திக்ஸு, பெரியவங்களுடைய பேரண்ட்ஸோடைய பர்மிஷன், இதுக்கெல்லாமே நம்ம ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ஒன்றாம் பாவம் தான் 12 பாவங்கள்லேயும் நமக்கு பலவீனமான இடங்கிறது 6, 8, 12 சொல்லிட்டோம். 1, 3, 5, 7, 9, 11 இந்த பாவத்தெல்லாம் வலுக்கட்டாயமாக ஒன்றுக்கு ஒன்று செயின் லிங்க் மாதிரி ஒரு வெல் கனெக்டடாக இருந்துகிட்டு இருக்கும். அதுதான் இந்த ஜாதகருக்கு அந்த ஆர்வம், தூண்டுதல், திருமண சம்பவங்கள் நிகழ்த்தக்கூடிய எந்த இடம், இந்த நபர் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும், கலராக இருக்கலாம். ஒரு சிலவங்க பொருளாதார ரீதியாக கூட இருப்பாங்க. இது எல்லாமே டிட்டர்மினேஷன் பண்ணக்கூடியது இடங்கள் இந்த லக்னம்தான். இதுதான் அவங்களோட திருமண காலகட்டங்கள் கூட. இதில் ஏதோ ஒரு கிரகம் நமக்கு நல்லது பண்ணாதான் திருமண காலகட்டங்களுக்கு தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறது தான். இதில் அந்த 6, 8, 12 ஒருவேளை லக்னாதிபதியே இந்த 6ஆம் பாவம் 12ஆம் பாவத்தோட தொடர்பு இருந்தாலோ தசாபதி தொடர்பு இருந்தாலோ திருமணம் பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு ஒரு பிரிவோ ஒரு சங்கட்டங்களோ அவமானங்களோ கட்டாயமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இதை நீங்களும் ஆய்வு பண்ணி பாருங்கள். உங்களுடைய நவாம்ச லக்னத்தில் ஒரு சிலவங்களுக்கு இந்த பிறந்த நேரம் 2-3 நிமிஷம் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த லக்ன புள்ளி மாறுபடும். அதெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பிறந்த நேரம் மேபி 1 மினிட்டில் கூட லக்ன புள்ளி மாறும். ஒரு நிமிடத்தில் கூட அந்த லக்ன சந்தி அப்படின்னு சொல்லுவோம். எந்த பாதத்துக்கும் அந்த பாதம் முடிஞ்சு அடுத்த பாதத்துக்கு பிறக்கக்கூடிய நேரத்தில் லக்னம் அமைஞ்சிருக்கும். அப்போ மேபி உங்களோட ஒரு நிமிட இடைவெளியில் கூட அந்த லக்னம் மாறுபடும். அப்போது அந்த கிரகத்தை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு எப்படி ஈடுபாடு இருக்குது, உங்களுக்கு எப்படி ஈடுபாடு இல்லை, திருமண கோயிலில் நடந்ததா, வீட்டில் நடந்ததா, முன்னோர்கள் பெரியோர்களோட உதவியால் நடந்ததா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு இதே லக்னம் வச்சு நம்ம முடிவு பண்ண முடியும். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.